பல ஆண்டுகளாக பயங்கரவாதத்தை ஊக்குவித்து வருகிறோம். செய்தியாளர் சந்திப்பில் உளறி கொட்டிய பாக் அமைச்சர். பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கும் இழிவான வேலையை அமெரிக்காவுக்காகவும் ஐரோப்பிய நாடுகளுக்காகவும் கடந்த முப்பது ஆண்டுகளாக செய்து வருவதாக பாகிஸ்தான் அமைச்சர் கூறியுள்ளது தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. பஹல்காம் தாக்குதலை அடுத்து இந்தியா வெளியிட்ட அறிவிப்புகளுக்கு எடுக்கப்படும் பதில் நடவடிக்கைகள் குறித்து இஸ்லாமாபாத்தில் பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா ஆசிப் பேட்டியளித்தார். அப்போது பயங்கரவாதிகளுக்கு ஆதரவு தரும் நாடு என்ற பெயர் பாகிஸ்தானுக்கு நீண்ட காலமாகவே உள்ளதே என்று பத்திரிகையாளர் ஒருவர் கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்து பேசிய கவாஜா, அமெரிக்காவுக்காகவும் ஐரோப்பாவுக்காகவும் கடந்த முப்பது ஆண்டுகளாகவே இந்த இழிவான வேலையை செய்து வருவதாக தெரிவித்தார். ஆனால் தான் கூறியதன் தீவிரத்தன்மையை உணர்ந்து கொண்ட அமைச்சர் அப்படி செய்வது தவறு என்றும் இதற்கான பலனைத்தான் அனுபவிப்பதாக கூறினார். பஹல்காம் தாக்குதலை இந்தியா திட்டமிட்டு அரங்கேற்றியுள்ளதாகவும் அவர் கூறினார். இந்தியாவுடன் முழுமையான போர் ஏற்பட வாய்ப்புள்ளது என்றும் ஆசிப் தெரிவித்தார். குறிப்பாக இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான உறவுகள் புதிய தாழ்வுக்கு சென்றுள்ள நிலையில் பகல்காம் தாக்குதல்களை பாகிஸ்தான் திட்டமிட்டு நடத்தியதாக புதுடெல்லி குற்றஞ்சாட்டியிருக்கும் நிலையில் அவரது அறிக்கை வந்திருக்கிறது. ஐநாவால் பயங்கரவாதியாக அறிவிக்கப்பட்ட ஒசாமா பின்லேடனுக்கு பாகிஸ்தான் அடைக்கலம் கொடுத்தது குறிப்பிடத்தக்கது. அபோதாபாத்தில் சிறப்பு நடவடிக்கை மூலம் பாகிஸ்தானின் வான்வெளியில் அத்துமீறி நுழைந்து அமெரிக்கா அவரை கொன்றது. ஜம்மு காஷ்மீரை சீர்குலைப்பதில் முக்கிய பங்கு வகித்த பாகிஸ்தானின் ஆழமான அரசு நடிகர்களை இந்தியா தொடர்ந்து அம்பலப்படுத்தி வருகிறது. இந்தியாவிற்கு எதிரான ஒரு கருவியாக பாகிஸ்தான் பயங்கரவாதத்தை பயன்படுத்துவதை அம்பலப்படுத்த சர்வதேச சமூகத்தை அணுகுவதன் மூலம் டெல்லி முயற்சிகளை மேற்கொண்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் நடந்த தாக்குதல் பயங்கரவாதிகளுடன் பாகிஸ்தானுக்கு கூட்டு சதி இருப்பதாக கூறப்படுவதற்கான சமீபத்திய உதாரணமாகும். இந்தியா அதன் கூர்மையான பதிலடியில் பாகிஸ்தானை இலக்காக கொண்டு முக்கியமான ராஜதந்திர நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. பாகிஸ்தானியர்களுக்கான சார்க் விசா விலக்கு திட்டத்தை நிறுத்தி வைப்பது, அட்டாரில் உள்ள ஒருங்கிணைந்த சோதனைச் சாவடியை மூடுவது மற்றும் பஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதில் கையெழுத்திடப்பட்ட சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை நிறுத்துவது ஆகியவை சில நடவடிக்கைகளில் அடங்கும். பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு தனது முதல் பொது அறிக்கையில் பயங்கரவாதத்தை எதிர்த்து போராடுவதற்கான இந்தியாவின் உறுதியான உறுதியை பிரதமர் மோடி தெரிவித்தார். இந்தியா ஒவ்வொரு பயங்கரவாதியையும் அவர்களின் ஆதரவாளர்களையும் அடையாளம் கண்டு கண்காணித்து தண்டிக்கும். பூமியின் கடைசி வரை நாங்கள் அவர்களை துரத்துவோம் என உறுதிபட தெரிவித்தார்.